கல்கி மூவியோட திரை விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி லைன் என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தெறிக்க விட்ருக்காங்கன்னு சொல்லலாம். எப்போவுமே விளம்பரம் அதிகமாக பண்ணாங்கன்னா படம் நல்லா இருக்காதுன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த படத்துக்கு நிறைய விளம்பரம், ரெண்டு ட்ரெய்லர் அப்படி ரிலீஸ் பண்ணியுமே படம் ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். பிரபாஸோட நடிப்பு வேறு லெவலில் இந்த படத்தில் இருக்குது. இப்போ இந்த படத்தோட கதைக்களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட கதையின்படி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏடியில் தான் முதல் நகரமாக உருவாகிறது நம்ம காசி. அதே மாதிரி முடிவுலேயும் காசி தான் கடைசியாக இருக்குது. ஆனால் எப்படி இருக்குன்னா வறண்டு போயிருக்கு, நதியெல்லாம் வற்றி போய் ரொம்ப வறட்சியாக வாழ்கிறதுக்கே ரொம்ப போராட்டமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நரகமாக தான் காசியை காட்டுறாங்க. அதே நேரத்தில் காசியில் மேல் பகுதியில் பறக்கும் தட்டு மாதிரி ஒரு உலகத்தில் நம்ம கமல்ஹாசன் டீம் அவங்க ரொம்பவே ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். கீழே என்னென்ன கிடைக்கலோ அதெல்லாம் மேலே அவங்களுக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக கிடைக்கிது. இதனாலே கீழே இருக்கிறவங்களாம் மேலே போகணுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மேலே போகிறது சாதாரண விஷயமே கிடையாது. மேலே போனால் சகல வசதியோடு வாழலாம்னு நினச்ச கீழே இருக்கிற நம்ம பிரபாஸ் எப்படியாவது மேலே போயிடணும்னு முடிவெடுத்திருக்காரு. அந்த நேரத்தில் தான் அவருக்கு ஒரு அசைன்மெண்ட்டும் கொடுக்கப்படுது. ஆமாங்க, நம்ம தீபிகா படுகோனை எப்படியாவது கூட்டு வரணுன்ற அசை அப்படி கூட்டு வந்துட்டிங்கன்னா மேலே அவருக்கு இடமும் கிடைக்கணும்னு ஒரு ஆசையில் அவர் கீழே நம்ம அமிதாப் பச்சனோட போராடுறாரு. இதுதான் ஃபஸ்ட் ஹாப்போட மிகப்பெரிய ஒரு கதை. இந்த கதையோட முடிவில் அமிதாப் பச்சனை நம்ம பிரபாஸ் ஜெயிச்சாரா இல்லை பிரபாஸ் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தீபிகா படுகோனை காப்பாற்றினாரா அப்படின்றது அந்த படத்தோட கதைக்களம். உண்மையிலே சொல்லலாங்க, ரொம்ப அருமையாக விஷுவல் ட்ரீட்டாக எடுத்திருக்காங்க இந்த படத்தை. அதாவது நம்ம அவதார் பார்க்குறோம்ல, வேற ஒரு உலகத்துக்குள்ளே போய் அதே மாதிரி தான் இந்த படத்தையும் காமிச்சிருக்காங்க. தேட்டரில் மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக அந்த படம் கொடுக்கும்னு நம்புகிறேன்.